தமிழ்நாடு மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் உருவாக்கப்பட்ட ஆண்டுகள் பற்றி விரிவாக பார்க்கலாம். ஒன்று. சென்னை - குறிப்பிட்ட ஆண்டு இல்லை, காலப்போக்கில் உருவானது. இரண்டு. காஞ்சிபுரம் - பழங்காலத்தில் உருவானது. மூன்று. மதுரை - பழங்காலத்தில் உருவானது. நான்கு. தஞ்சாவூர் - பழங்காலத்தில் உருவானது. ஐந்து. திருச்சிராப்பள்ளி - பழங்காலத்தில் உருவானது. ஆறு. திருவண்ணாமலை - பழங்காலத்தில் உருவானது. ஏழு. திருநெல்வேலி ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூறு உருவாக்கப்பட்டது. எட்டு. சேலம் ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றாறு உருவாக்கப்பட்டது. ஒன்பது. கோயம்புத்தூர் ஆயிரத்து எண்ணூற்று நான்கு உருவாக்கப்பட்டது. பத்து. நீலகிரி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு உருவாக்கப்பட்டது. பதினொன்று. ராமநாதபுரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்து உருவாக்கப்பட்டது. பன்னிரண்டு. கன்னியாகுமரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு உருவாக்கப்பட்டது. பதின்மூன்று. தருமபுரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து உருவாக்கப்பட்டது. பதினான்கு. புதுக்கோட்டை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு உருவாக்கப்பட்டது. பதினைந்து. ஈரோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது உருவாக்கப்பட்டது. பதினாறு. சிவகங்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு உருவாக்கப்பட்டது. பதினேழு. திண்டுக்கல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து உருவாக்கப்பட்டது. பதினெட்டு. தூத்துக்குடி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு உருவாக்கப்பட்டது. பத்தொன்பது. விருதுநகர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு உருவாக்கப்பட்டது. இருபது. வேலூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது உருவாக்கப்பட்டது. இருபத்தொன்று. நாகப்பட்டினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றொன்று உருவாக்கப்பட்டது. இருபத்திரண்டு. கடலூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று மூன்று உருவாக்கப்பட்டது. இருபத்து மூன்று. கரூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றைந்து உருவாக்கப்பட்டது. இருபத்து நான்கு. பெரம்பலூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றைந்து உருவாக்கப்பட்டது. இருபத்தைந்து. தேனி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றாறு உருவாக்கப்பட்டது. இருபத்தாறு. நாமக்கல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றேழு உருவாக்கப்பட்டது. இருபத்தேழு. திருவள்ளூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றேழு உருவாக்கப்பட்டது. இருபத்தெட்டு. திருவாரூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றேழு உருவாக்கப்பட்டது. இருபத்தொன்பது. விழுப்புரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றேழு உருவாக்கப்பட்டது. முப்பது. அரியலூர் இரண்டாயிரத்து ஒன்று உருவாக்கப்பட்டது. முப்பத்தொன்று. கிருஷ்ணகிரி இரண்டாயிரத்து நான்கு உருவாக்கப்பட்டது. முப்பத்திரண்டு. திருப்பூர் இரண்டாயிரத்து பன்னிரண்டு உருவாக்கப்பட்டது. முப்பத்து மூன்று. செங்கல்பட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது உருவாக்கப்பட்டது. முப்பத்து நான்கு. கள்ளக்குறிச்சி இரண்டாயிரத்து பத்தொன்பது உருவாக்கப்பட்டது. முப்பத்தைந்து. ராணிப்பேட்டை இரண்டாயிரத்து பத்தொன்பது உருவாக்கப்பட்டது. முப்பத்தாறு. தென்காசி இரண்டாயிரத்து பத்தொன்பது உருவாக்கப்பட்டது. முப்பத்தேழு. திருப்பத்தூர் இரண்டாயிரத்து பத்தொன்பது உருவாக்கப்பட்டது. முப்பத்தெட்டு. மயிலாடுதுறை இரண்டாயிரத்து இருபது உருவாக்கப்பட்டது. சில மாவட்டங்கள் பழமையான தோற்றம் கொண்டவை மற்றும் காலப்போக்கில் உருவாகியுள்ளன, மற்றவை ஒப்பீட்டளவில் சமீபத்தில் நிறுவப்பட்டன.